அனைவருக்கும் வணக்கம். எதிர்ப்புகளை புத்திசாலித்தனத்தால் முறியடிக்கக்கூடிய புதன ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதிலெல்லாம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு? இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்கள் மிருகசீரிடம் 3 4 பாதங்களும், திருவோதிரை 1 2 3 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மிதுன ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்தே உங்களுடைய வாழ்க்கையை சின்ன சின்ன மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திக்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கிறார், அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு செல்ல இருக்கிறார். புதன் வக்ரகதி அடைந்து கடக ராசியில் அமர்ந்திருக்கிறார். புதன் அதுக்கப்புறமேட்டுக்கு நிவர்த்தியாக இருக்கிறார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன. சுக்கிரன் சிம்ம வீட்டில் இருக்கிறார். கன்னி ராசியில் இடம்பெயர இருக்கிறார் சுக்கிரன். கும்பத்தில் சனி பகவானும் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகுவும் கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்கு. வேறு கிரக நிலை மாற்றம் எதுவுமே இல்லை. இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் கிரக நிலை சிம்ம ராசியில் செவ்வாய் ரிஷப ராசியிலும் மிதுன ராசியிலும், புதன் கடக ராசியிலும் சிம்ம ராசியிலும், குரு ரிஷப ராசியிலும், சுக்கிரன் சிம்மம் கன்னி ராசியிலும், சனி கும்பராசியிலும், ராகு மீன ராசியிலும், கன்னியில கேது என கிரக நிலைகள் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே இருக்குது. இதனால் நம்மளுடைய மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இந்த வாரத்தில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசியில 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். மாணவர்களின் கல்வியில கொஞ்சம் ஆர்வம் குறைந்த மாதிரி தோணும். உடல் ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விட வேண்டாம். கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்கறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி முக்கிய வேலைகளை இந்த டைமு கரெக்டான டைமில் செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதே மாதிரி சந்திரனின் சஞ்சாரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு வேலையிலையும் நல்ல ஒரு பலனையும் முன்னேற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் 12 1ஆம் இடத்துல இருக்கிறார். எந்த சூழ்நிலையுமே மன உறுதியை மட்டும் கைவிடாமல் இருங்க. மன உறுதி இருந்தது அப்படின்னா மற்ற எல்லாத்தையுமே ஜெயிச்சிடலாம். இந்த டைமும் மன உறுதியை மட்டும் கைவிடாதீங்க. தொழிலில் எதிர்பாராமல் சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் 2 3 ஆகிய வீட்டில் இருக்கிறார். குடும்பத்தில் மூன்றாவது நபர் தலையிடுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி மூன்றாவது நபர்கிட்ட எந்த ஒரு குடும்ப விஷயத்தையுமே நீங்கள் சொல்ல வேண்டாம்.
இந்த டைமு மூன்றாவது நபரால் உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால் முடிந்த அளவுக்கு மூன்றாவது நபரை உங்களுடைய குடும்பத்தில் பேசுகிறதுக்கு அல்லது ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்குலாம் நீங்கள் அலோவ் பண்ண வேண்டாம். அவங்கக்கிட்ட போய் நியாயமும் கேட்க வேண்டாம். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நபரை உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இழுக்கவே வேண்டாம். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருக்கிறார். திருமண சம்பந்தமான பிரச்சனை இந்த வாரத்தில் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. உறவினருக்குரிய சின்ன சின்ன வாக்குவாதங்களும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முக்கிய முடிவுகளை இந்த டைமு அவசரமாக அவசரமாக நீங்கள் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக இருங்க. உங்களுக்கு சாதகமான அமைப்பு வருகின்ற வாரங்களில் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்திலேயே ஒரு பிரச்சனையை சொல்லி இந்த வாரத்திலேயே அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. பொறுமையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். பணியாளர்களை வேலையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. யாரையும் குறை கூறுறதை இந்த டைமு அவாய்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை தோணுது அப்படின்னா கொஞ்சம் முடிந்த அளவுக்கு நீங்கள் அந்த பிரச்சனையை சரி பண்ணிக்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அது பெரிய வாக்குவாதமாக மாறிடும். அதனால் கொஞ்சம் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதை குறைச்சிருங்க. ராகு 10ஆம் இடத்துல இருக்கிறார். உடல் நலத்தில் சின்ன சின்ன உபாதைகள் வரும். ஒரு சில விஷயத்தை நினச்சி ரொம்ப மனத்தில் குழம்பி போய் இருந்திருப்பீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய பிரச்சனையே இந்த வாரத்தில் நிறைய இருக்கும். அதில் மற்றவங்களுடைய பிரச்சனையெல்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டு குழப்பிட்டு இருக்க வேணாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மனக்குழப்பம் எல்லாமே உங்களுக்கு வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. கேது 4ஆம் இடத்துல இருக்கிறார். கூட இருப்பவர்களே குழி பறிக்க நினைப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. டைமில் யாரை நம்பியும் நீங்கள் எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். இந்த டைமு முடிந்த அளவுக்கு உங்களால் எல்லா வேலையும் நீங்களே, உங்களுக்கு என்னென்ன வேலையெல்லாம் முடிக்கணுமோ அதெல்லாம் நீங்களே செய்து முடிங்க. அடுத்தவர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனையில இழுத்து விட்டுருவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. புத்திசாலித்தனமும் நிதானமும் இருந்தது அப்படின்னா யார் அந்த பிரச்சனையை இழுத்து விடுறாங்க அப்படிங்கிறத கூட ஒரு சிலர் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு சாமர்த்தியம் இந்த டைம் இருக்கும். அவங்களையெல்லாம் கண்டுபிடித்து விலக்கி வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். கொஞ்சம் கவனமும் நிதானமும் இருந்தது அப்படின்னா யார் இந்த பிரச்சனையை பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க. இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, மிருகசீரிடம் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் காய் கனிந்து பழமாவது போன்ற இனிய பயணங்கள் எங்கேயாவது வெளியில் செய்வீங்க. அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் இனி நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது.
ஒரு சிலருக்கெல்லாம் வாடிக்கையாளர்கிடம் பேசும்போது அன்பாகவும் இனிமையாகவும் பேசுறதுனால நிறைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. இதனால் நிறைய லாபம் உங்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்க போகுது. தெய்வ பிரார்த்தனையின் மூலிமா நிறைய மாற்றங்கள் இந்த வாரத்தில் நம்ம மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த வாரத்தில் நடக்கும். அதே மாதிரி தெய்வ பிரார்த்தனை, தெய்வத்தோட அருள் பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கிறதுனால தாமதமான திருமணம் கூட தடபுடலாக நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அரசு வகையில் நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து உதவிகளுமே தாமதமின்றி கிடைக்கும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சிலர்லாம் வேலை தேடிட்டு இருப்பீங்க, கரெக்டான ஒரு வேலை கிடைக்காமலே இருந்திருக்கும். இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய திறமைக்கேற்ற நல்ல ஒரு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவையெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மரியாதையும் அந்தஸ்தும் உயர்வதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில். மிதுன ராசியில் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற்றக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. பொருளாதார நிலை படிப்படியாக உயரும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்வதற்கான ஒரு யோகமும் இருக்குது. அதனால் நல்ல ஒரு ஆதாயமும் முன்னேற்றமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிரயாணங்கள் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய முயற்சியெல்லாம் எதுலேயும் இறங்க வேண்டாம், அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதுவிதமான யுக்திகளை இந்த டைமை நீங்கள் பயன்படுத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கெல்லாம் இடம் மாற்றி எங்கேயாவது வாடகை கட்டடத்தில் இருக்கிறவங்களாம் சொந்த கட்டடம் வைக்கலாம் அப்படின்லாம் ஒரு சிலர் யோசனை பண்ணுவீங்க. கண்டிப்பாக வைங்க, நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் இருக்கும். உறவுகள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இந்த டைமில் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மகான்களை தரிசிக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதன் மூலிமா ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். வியாபாரத்துலேயும் புதுவிதமான யுக்திகளை பயன்படுத்துறதுனால விற்பனையும் அமோகமாக இருக்கும். ஒரு சிலர்லாம் ஆடை ஆபரணங்கள் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. தாயோட அன்பு பரிபூரணமாக கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கற்பனை வளம் சிறப்பாக இருக்குது. கதை, கவிதை, திரைப்படம் இந்த மாதிரி ஏதாவது எழுதி அதெல்லாம் நல்ல ஒரு பேரு புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக குறுகிய தூர பயணம் எங்கேயாவது சென்றுட்டு வருவீங்க. அதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய செயல்திறன் சிறப்பாகவே இருக்குது. பணம் பல வழிகளில் வரும். வெற்றியும் நிறைய கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செல்வ நிலை படிப்படியாக உயரும். ஒரு சிலரெல்லாம் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சிலர்லாம் சேமிக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. பங்கு சந்தையில் ஒரு சிலர் முதலீடு செய்திருப்பீங்க, அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிது.
ரொம்ப நாளாக ஒரு சிலர்லாம் எதிர்பார்த்துருப்பீங்க, புதிய வாகனம் வாங்கலாம், வைத்திருக்கிற வாகனம் ரொம்ப பழமையாக இருக்குது அப்படின்லாம் ஒரு சிலர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வாரத்தில் உங்களுக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அப்படி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்க இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு புது வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் கூட்டாக தொழில் செய்யலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் கூட்டு தொழில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது கரெக்டாக அமையாது இருந்திருக்கு. ஆனால் இந்த டைமும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு கூட்டு தொழில் செய்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. அதில் கொஞ்சம் குழப்பமும் தாமதமும் ஏற்படும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி முன்பின் தெரியாதவங்க கிட்ட கூட்டு தொழில் வைத்துக்க வேண்டாம். கொஞ்சம் அதில் மட்டும் கவனமாக இருங்க. குழந்தைகளுடைய கல்வியிலையும் எதிர்காலத்தையும் பற்றி கொஞ்சம் யோசிங்க. இந்த டைமில் சின்ன சின்ன பிரச்சனைகளும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனையும் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மாணவர்களை பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அடுத்து வருகின்ற சிறப்பாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். Thank you.